ஹாய், எப்படி இருக்கேன்? கற்பகம் ஃப்ரம் dhoolkappu kitchen. இன்னைக்கு ஒரு ஏகாதசி ரெசிபி. இது ஒரு சாத்விக தாலி. பாசிப்பருப்பு Dal, சப்பாத்தி, கோதுமை ரவை கஞ்சி. அதாவது ஆனியன், பூண்டு இதெல்லாம் சேர்க்காம சிம்பிள் ரெசிபீஸ். விரதத்துக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். வெங்காயம்லாம் போட்டுட்டேன்னா ரெகுலர் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணலாம். நான் இப்போ ஒரு Dal பண்ண போகிறேன். Dal வந்து பாசிப்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு கிண்ணம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல். ஒரு கிண்ணம் பாசிப்பருப்பு எடுத்துட்டு நல்லா களைஞ்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒன்றரை பச்சை மிளகா ஒன்றரை பச்சை மிளகா, இஞ்சி ஆஃப் இன்ச், தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி. நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. இதையும் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன். இது ஒரு ஏகாதசி ரெசிபி, எல்லா விரதத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நான் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கலை. நான் வெறும் இன்னைக்கு பாசிப்பருப்பு மட்டும் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வேணா துவரம்பருப்பு, மசூர் Dal எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெந்நீரை சூடு பண்ணிட்டு ஊற்றிட்டேன்னாக்க சீக்கிரம் வந்துடும். ஒரு கிண்ணம் பருப்புக்கு மூணு கிண்ணம் வெந்நீர் விட்டுன்னு இருக்கேன். மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கோங்க. நல்லா குழையணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நாலு சவுண்ட் வந்துடுத்து, கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். குக்கரை திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்துடுத்து குழச்செல்லாம். இதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டியால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இது நல்லா வெந்துடுத்து. தடுக்கா
தடுக்கான்னா தாளிக்கிறதுன்னு அர்த்தம். கன்னடத்தில் ஒகரணை.
மூணு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை. இந்த தாலை விட்டுக்கிறேன். கொஞ்சம் ஜாக்கிரதை தெளிக்கும். காஷ்மீர் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், இது கலருக்கு தான். சால்ட் ஒரு டீஸ்பூன், ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். Dal வந்து லிக்யூடாக தான் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஆற ஆற நல்ல கெட்டியாயிடும். ஒரு கொதி வந்தால் போதும். பாசிப்பருப்பு டால்லாம் வந்து நீங்கள் ஆற ஆற இறுகிடும். இந்த கன்சிஸ்டன்சிலே வச்சுக்கோங்க.
ஒரு கொதி வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். மேலே கொத்தமல்லியை தூவின்ட்டேன். பயத்தம்பருப்பு தால், பாசிப்பருப்பு தால், Moong Dal ரெடி. இது சாத்விக் ஃபுட்டு. இது ஏகாதசிக்கு விரத ஃபுட்டு. அடுத்த ரெசிபி கோதுமை கஞ்சி, சம்பா கோதுமை ரவை கஞ்சி. இது வந்து கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இதுக்கு பேர் சம்பா கோதுமை ரவை. நான் வந்து கால் கப் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு பரட்டி பரட்டிக்கிறேன். நல்லா வறுத்துக்கோங்க, நல்ல வாசனை வரும்.
ஜுரம் வந்தால் தான் கஞ்சி குடிப்போம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். கேஸை மீடியமில் வச்சுக்கோங்க, ரொம்ப கருக வேண்டாம். வாசனை வந்துடுத்து, செவந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ரெண்டு மூணு பல்ஸ் கொடுங்க போகிறோம். ஒரு கப்பு வாட்டர் விட்டுக்கிறேன், கொதிக்கட்டும். இந்த கஞ்சி மாவை இதில் போட்டுக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா இதை அப்படியே போட்டேன்னாக்கா கட்டி தட்டிடும். இதை கொஞ்சம் கரைச்சிண்டு ஊற்றிக்கணும். இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இன்னும் அரை டம்ளர் வெந்நீர் விட்டுக்கிறேன். இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும்.
Almost three and half minutes கொதிச்சுட்டு
நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன், மூணு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை.
இப்போ இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசனை பண்ணணும்.
நல்லா கரைஞ்சி கொடுத்து நல்லா கொதி வந்துடுத்து. இப்போது அரை டம்ளர் பால் விட்டுக்கிறேன். ஒரு கொதி வரட்டும். இந்த கஞ்சியை போட்டு வச்சுட்டு நீங்கள் ஏகாதசியும் போது குடிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். கொதி வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறோம். அப்படி உங்களுக்கு ரொம்ப திக்காக எடுத்துனாக்கா இந்த பக்கம் பாலை காய்ச்சிட்டு கொஞ்சம் விட்டுக்கோங்க. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியே இருக்கட்டும், போதும்.
எங்கள் ஆத்து மாமி இன்னைக்கு கஞ்சி, நான் சப்பாத்தி. கோதுமை ரவை கஞ்சி ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen.
இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சுக்கிறேன். கால் டீஸ்பூன் சால்ட்.
ஒரு கப் கோதுமை மாவு, ஒன்னே கால் tumbler, two fifty M L. Grand lunch பாருங்க. சப்பாத்தி, பயத்தம்பருப்பு தால், வெங்காயமெல்லாம் போடாமல் ஏகாதசி தால், ஏகாதசி கஞ்சி, கோதுமை ரவை கஞ்சி,
எங்காவது கிருஷ்ணருக்கு நைவேத்தியம்.
ஏலக்காய் பொடி. தூள் கப்பு ஜேர்னிஸ்னு இன்னொரு வீடியோ சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே சப்போர்ட் அதுக்கும் கொடுங்க. தயவுசெய்து அதை போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. Please please please.
Thank you. Bye. Jai Hind.